திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் இன்னைக்கு 8ஆம் திருமுறை.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர். 8ஆம் திருமுறையாக திருவாசகம் என்னும் தேனை அருளி செய்த மாணிக்கவாசகம் பெருமான் இன்னைக்கு
திருவடிகளே போற்றி.
51 அச்சோப் பதிகம் திருத்தில்லையில் அருளியது. இன்னையோட திருவாசகம் இன்னைக்கு முற்றோதல். எம்பெருமானுடைய திருவருளை யாரெல்லாம் பார்த்தீங்களோ உங்களுக்கு எல்லா நன்மையும் சிவபெருமானுடைய கிருபையால் நடக்கணும்.
பெற்று
நம்ம மாணிக்கவாசகருடைய திருவடியை பணிஞ்சு ஒவ்வொரு நாளும் அவருடைய திருவடியை பணிந்து இந்த திருவாசகத்தை பாடுங்க.
பாடுங்க.
நமக்கு தெரியலன்னா கூட அவர் வந்து சொல்லிக் கொடுப்பார். எப்படி சொல்லிக் கொடுப்பாருன்னெலாம் என்னை கேட்காதீங்க.
உணர்த்துவார்.
நாம் பாடுறது தப்புன்னு உணர்த்தி நம்மளுக்கு பாட வைப்பார். நம்ம எப்படி பாடணும்னு நம்மளுக்கு சொல்லுவார். நீங்கள் பாடணும்னு நினச்சிங்கனாவே போகிறோம், தன்னால் நம்மளை தேடி திருவாசகம் வந்துடும். இப்போ நாம் இன்றைக்கி முற்றோதில் பார்ப்போம். இது தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. உங்களை வந்து சேருதுன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது இறைப்பணி மென்மேலும் தொடர உங்களுடைய பரிபூர்ணமான ஆதரவு எங்களுக்கு பெருகணும்.
ஆதரவு கிடை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன் 51 அச்சோப் பதிகம்.
திருவாசகம் என்னும் தேன் 51வது பதிகம்.
இது திருத்தில்லையில் அருளியது.
அருளியது விருத்தம்.
கலி விருத்தம்.
திருச்சிற்றம்பலம்.
அனுபவ வழி அறியாமை சிவானுபவ அதிசயம். சிவபெருமானிய அவருக்கு என்னெல்லாம் கொடுத்தாரோ அதெல்லாம் பார்த்து அவர் வியந்து அவருடைய அனுபவத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அழகான பதிகம் இது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பாடுங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
முத்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளிய ஆர் ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முளையார் போகத்தே மையல் உற கடவேனை மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியார் ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டு விழ கடவேனை எண்ணமிலான்பருளி என்னை ஆண்டிட்டு என்னையும் தன் சுண்ணவெண்ணீரு அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியார் ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். உஞ்சே நான் உடையேனே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியார் ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல் வளையார் குவி முளை மேல் விழுவேனை பந்தம் அறுத்து எனையாண்டு பரிசர என் துரிசுமறுத்து அந்தமெனக்கு அருளியாறு ஆர் பெறுவாரச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாழ்வுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணி இழையார் கலவியிலே விழுவேனை மாது ஒரு கூருடைய பிராந்தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவாரச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மையனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
சம்பளம்
திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா? 51வது பதிகம் அச்சோ பதிகம்.
பத்து
இந்த அச்சோ பதிகத்தில் அவர் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க.
அழகாக படிக்கிறாங்க.
மாணிக்க வாசக பெருமான் திருவடி போற்றி போற்றி.
51 பதிக பாடல்கள் 658
இந்த 50 பதிகங்களை இந்த பாடலை பாடுங்க, கேளுங்க.
பாடல்கள் 650.
இதில் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? என்ன இதில் விளக்கம் சொல்லணுன்னா அப்பா அவ்வளோ அருமையான விளக்கம் இது. எனக்கு எங்கள் மாணிக்கவாசகர் அருளியது. முத்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என ஆண்ட அத்தன் எனக்கு அருளி ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. எங்கள் அம்மா வயிற்றில் நாங்கள் 5 பேர் பிறந்தோம். 5ல் யார் எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு எங்கள் அண்ணன் இடையில ஆக்சிடெண்ட் ஆகி 40 வயசில் இறந்துட்டார். எங்கள் அம்மா பெற்று எடுத்ததில் நான் தான் ஆதியிலேருந்தே பக்தி பக்தின்னு.
10 வயசுல
எனக்கு அண்ணனுக்கு பெரியவங்க ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களும் சின்ன வயசுலேருந்து பக்தி தான். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் சிவ இதுவாக இருக்க மாட்டாங்க.
எல்லாம் பாடு பூஜை பண்ண.
எனக்கு இளையவ இறந்துட்டா, அதுக்கு அடுத்து இன்னொருத்தி இருக்கா. இவங்களெல்லாம் விடுத்து என்னை தேடி எடுத்திருக்காரு பார்த்தீங்களா? 5 பேரில் என்னை எங்கள் அப்பன் கண் திறந்து பார்த்துருக்காரு, என்னை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வராரு. ஆகையினால அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. எனக்கு எவ்வளோ கருணை பற்றியா எங்கள் அப்பா மேலே. எனக்கு அன்பு கொஞ்சம்தான், எங்கள் அப்பா என் மேலே மலையளவு வச்சுட்டுருக்காரு. இந்த புள்ள மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறதுக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்து எங்கள் அப்பனையே மறக்காமல் இருக்கணும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்கள் அப்பனை மறக்காமல் எங்கள் அப்பன் கைப்பிடியிலேயே நான் இருக்கணும். எங்கள் அப்பன் என்னை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நான் பிடிச்சேன்னா என் பிடி தளர்ந்துடும். எங்கள் அப்பா என்னை பிடிச்சாருன்னா என் பிடி என்னை தளராமல் வச்சுருப்பார்.
அவர் படி
இதை பாடுங்க, படிங்க, எல்லாருக்கும் அவருடைய அன்பும் அருளும் கிட்டும். நெறி அல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள், அதாவது நம்ம சொல்லுவோம் நல்ல வழியில் போய் நிற்போம், அதுக்குள்ளே ஒரு யாருன்னா ஒருத்தர் சொல்லுவாங்க, ஏன்டா சும்மா கோயிலுக்கு போயின்னு வந்து என்னையே எங்கள் தெருவில் எல்லாரும் சொல்லுவாங்க, ஏ கன்னிகா நீ எந்நேரம் என்னடி கோயில் கோயில்னு போயின்னு பைத்தியம் பிடிச்சி தான் நீ அலைய போகிற அப்படின்வாங்க.
சின்ன தடைகள்
அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு பைத்தியம் தான், எங்கள் அப்பா மேலே எங்கள் அப்பா அம்மா மேலே பைத்தியம், நான் எந்நேரம் கோயிலே தான் இருப்பேன். அதுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்கெல்லாம் சொல்லும்போது அந்த அந்த புத்தி கிட்ட நம்ம சேர்ந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த சிறு நெறிகள் சேராமே யார் என்ன சொன்னாலும் நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. எனக்கு தெரியும் எங்கள் அப்பந்தான் கடைசி முட்டும் நமக்கு மக்கத்தொணை மனுஷத்தொணெல்லாம் கிடையாது. யாரும் நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. நீங்கள் இன்றைக்கி சொல்லுங்கள், ஒரு 5000 10 லட்சம் கொடுக்குறேன், நான் போகும்போது என் கூட துணைக்கு வான்னு யாரையா கூட்டு போகிறேங்க, யாருன்னா வருவாங்களா? வரமாட்டாங்க. நம்மளோட சுகத்தில் பங்கெடுத்துப்பாங்க, நம்மளுடைய கஷ்டத்தில் யாரும் பங்கெடுத்துக்க மாட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம போகும்போது கடை பயணம்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் இதோட போயிட்டேன், இதோட ஒன்றும் கிடையாது நான் சொல்கிறாங்க. இங்கே வாழ்க்கை பயணம், அங்கே போகும்போது கடைசி பயணம், கடைசி பயணம், பயணம் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
அந்த பயணத்துக்கு நம்மளுக்கு எப்படி வழி தெரியும்?
இன்னும் இருக்குது, 10 இடம் இருக்குது. தெரியும், டிக்கெட்டு கொடுப்பாங்க.
நம்மளை யார் கூட்டிகிட்டு போவா?
எங்கே வண்டி
எங்கள் அப்பனுடைய திருவருள் எந்த கடையில் போனால் கிடைக்கும்னு எங்கே போய் நம்ம வாங்க முடியும்? முடியாது.
எங்கே போய் மேலே
நம்ம பாட்டுக்கு போகிறோம்னா அது எங்கள் அப்பனுடைய திருவருள் இருந்தால் மட்டும்தான். சிறுநெறிகள் சேராமே திரு அருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன்.
குறிப்பே இல்லை.
எனக்கு இன்னபடி வாழணுன்ற குறியே கிடையாது.
நான் குறி
குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. மாணிக்கவாசகர் பெருத்த தனவந்தர் மந்திரி.
மந்திரி
அவருக்கு அவர் அருள் பாலிச்சு அவருக்கு தீட்சை வந்த உடனே சொல்கிறார் பாருங்க, குறி ஒன்றும் அறியாதவரா?
அவருக்கே
அந்த மாதிரி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன். கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு யார் தருவாங்க? உன்னுடைய இந்த இதுவை யார் தருவா? யாராலையும் தர முடியாது. நாம் போகும்போதும் வாழும்போதும் இறைவன் ஒருவனே நம்மளுக்கு பக்கத்தொணை பக்க பலம். நீங்கள் என்ன வேணாலும் அடித்தாலும் திட்டினாலும் பேசினாலும் ஏன்டா இப்படி பேசுகிறேன்னு கேட்பாரா? ஐயோ என் குழந்தை ஏதோ வருத்தத்தில் சொல்லுதுன்னு சொல்லி நம்ம கையை இறுக்கி பிடிப்பாரே தவிர நம்மளை சே ப அப்படின்னு தள்ள மாட்டார். நாம் சலிச்சுக்குவோம், நாம் பெத்த பிள்ளைங்களை நாம் சலிச்சுக்குவோம். ஆனால் எப்பையும் அவருக்கு சலியாத மனம், பேரன்பு, கருணை உள்ளம்.
அவர்
நாம் எவ்வளோதான் எட்டி வச்சாலும் நம்ம எட்டி வச்ச காலை முத்தமிடுற நம்ம கருணை கடல் நாம் எட்டி வச்சிட்டோன்னு நினைக்கிறாரா?
அவர் படைத்தது
ஒன்றும் கிடையாது. அடுத்த கணமே அப்பா நான் என்னம்மா அப்படின்றாரு. நம்ம எவ்வளோ பேசுகிறோம், திட்டுறோம், இதான் இப்போ பேசினே திட்டினே இப்போ ஏன் வந்த அப்படின்னு நம்மளை கேட்குறாரா? கிடையாது. இன்னமும் நம்மளுக்கு அப்போ தான் ஒரு கரண்டி எக்ஸ்ட்ராவாக ஊற்றுறாரு. என்ன சொல்லுவேன் நீங்கள் அவருடைய கருணை என்ன சொல்லுவேன்? பாட முடியல, பேச முடியல, அப்படியே அப்படி ஒரு நம்ம அப்படி அனுபவிச்சிருக்காரு.
எல்லாம் மெய்ய
அவர் அனுபவிச்சதை நம்ம பாடும்போதே நாம் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது.
நம்மளுக்கு
பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முளையார் போகத்தே மையல் உறக் கடவேனை மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்டபிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளிய ஆறு ஆர்பெறுவார் அச்சோவே. இது வந்து உலக இதுக்கு பாடி வச்சிருக்காரு. அவர் நல்ல நெறியில் வாழ்ந்திருப்பார். நம்மளுக்கு சொல்லாமல் சொல்கிறாரு, இப்படியெல்லாம் இருக்காதீங்க. அந்த தையலிடம் கொண்டபிரான் நம்ம தம்பிரான், அவரை ஐயன் எனக்கு தன்கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார்?
தன்
யாரும் பெற மாட்டாங்க, நான் பெற்றிருக்கிறேன் அப்படின்றாரு. அவருடைய திருவருளால் நாமும் பெற்றிருக்கிறோம். அவரோட அடியாராக நாம் இருக்கிறோம். அவருடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். நம்மளுக்கும் சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்.
மண்ணதனில் பிறந்தெய்த்து மாண்டு விளக்கு கடவேனை.
இது மாண்டு விளக்கு கடவேனை.
மண்ணில் பிறக்கிறோம், திருப்பி செத்து போகிறோம்.
திருப்பி போகிறோம்.
இதெல்லாம் எண்ணமிலா அன்பருளி என்னை ஆண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே.
ஆண்டிட்டு விட்டு
எனக்கு திருநீரெல்லாம் பூசி எனக்கு இந்த மாதிரியெல்லாம் என்னை பண்படுத்தி வச்சுருக்கிறீங்க. எனக்கு இந்த மாதிரி யார் எனக்கு இதெல்லாம் செய்வாங்க? அவ்வளோ பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே.
இடப்பட்டு
நான் வருவேன்ப்பா, உன்னை இட்டுன்னு போகிறதுக்கு நான் வருவேன் அப்படின்னுட்டு சொன்னீங்க இல்லையா?
ஆர் பெறுவார் சொன்னாங்க.
இந்த வார்த்தையெல்லாம் யார் சொல்லுவா?
இது போல யார்
நான் வருவேன், ஆனால் எப்போ வருவேன்னு தெரியல தான் அவர் அழுதார்.
தெரியல.
நான் வருவேன், நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆகையினால அப்படி அவ்வளோ கடைசி வரியில ஒரு முத்தாய்ப்பு.
51வது பதிகங்கள், பதிகங்கள் 51 பதிகங்கள்.
51 பதிகங்கள். செம்மை நலம் அறியாத சிதடரோடும் திரிவேனை. செம்மை நலம் நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் இல்லாமல் கண்டபடி திரிகிற என்ன மும்மை மலம் அறிவித்து மும்மலங்களும் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றிவித்து,
முதலாய முதல்வன் தான் ஒரு பொருளாக்கி ஏற்றிவித்த அம்மை எனக்கு அருளியார்
நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றிவித்து அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
எனக்கு அருளியார் பெருமாள்
அருமையான பாடலை பாடுங்க, கேளுங்க, படிங்க. இந்த மாணிக்கவாசகருடைய முற்றோதலை பார்த்தவங்க அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெற்று நல்வாழ்வு வாழ இறைவன் நமக்கு அருள்பாலிக்க வேண்டும்.
மாணிக்கவாசகர் திருவடிகளே
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாச சுவாமிகள் அருளிய திருவாசகம் 1 சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது.
வாசகர் சுவாமிகள் அருளிய வாசகம் திருமுறையில் அருளியது.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.
நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என்னெஞ்சில்
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம்,
பொன்னம்பலம், பேரம்பலம்,
சிவசிதம்பரம், சிவசிதம்பரம்.
சிவசிதம்பரம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.